இருக்கீங்க? பார்த்தீங்களா, எங்கள் ஊரில் மழை விழுகுதுங்க. கோடையில் செம்ம டயத்தில் ஒரு நல்ல ஜில்லுன்னு காற்றோட ஒரு மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. நல்லா சுட்டெரிச்ச வெயிலில் மழையை கண்டதுன்னு பார்த்தா ஒரு ஆனந்தம்.
ஆ செடி குளிக்குது.
யார் யார் ஊர்லலாம் மழை பெய்யுது, எந்த ஏரியாலாம் மழை விழுகுதுன்னு நம்ம கமெண்டில் தெரிவிங்க, ஷேர் பண்ணுங்கள்.
சார் வண்டி குளிக்குது.
வண்டியெல்லாம் குளிக்குதாங்க. இதை கூறுவது யாரு? நம்ம சூப்பர் ஸ்டாரு. நவம்பர் இதில் மழை பருவமழைக்கு அடுத்து இப்போ கோடை மழை. நல்லா வெயிலில் இருந்ததுக்கு அதுக்கு மழை விழுந்தோன்னே நல்லாவே இருக்குங்க. ஒரு குளிர்ந்த காற்று,
மண் வாசம்.
மண் வாசனை. ஒரு குட்டி பையன் வால் மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கான். என்ன இது வர அவன் பாரு, அங்கே மழையில் அவன் பாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருக்கான். சரி, என்னடா மழை வருதா? டே ஹரி, என்ன பண்ற? அது பாரு பார்க்கறது. என்னங்க உங்கள் ஏரியாலையும் மழை விழுகுதா? எங்கள் ஏரியாலெலாம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. உங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சிங்கன்னா நம்ம சேட் பண்ணுறதுல உங்களோட கமெண்டை தெரிவிங்க.
சம்மர் டைமில் ஒரு மழைங்க, நல்லா ஜில்லுன்னு ரொம்ப நாள் கழித்து ஒரு குளிர்ந்த காற்று, நல்ல ஒரு மழை. மழையில் ஒரு ஆட்டம் போட்டு குளியல் போட்டால் சூப்பராக இருக்கும். நல்ல மழை விழுகுதுங்க ரொம்ப மாதங்கள் கழிச்சு. நம்ம அக்னி நட்சத்திரம் வாரதுக்கு முன்னாடி நம்மளுக்கு குளிர்ச்சியை தரதுக்காக ஒரு மழை வந்திருக்கு. ஓ, இன்னைக்கு தாங்க எங்கள் மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் கொடி கட்டினது. கொடி கட்டினதுனால மழை வருதோ தெரியலை. எப்படியோ நம்மளுக்கு மழை கிடச்சிருச்சுங்க. மழைனாலே நல்லது தானே. மழைன்னா யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும்? குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் பிடிச்சது மழை தாங்க. பாவம் அந்த குட்டி பையன் மழையில நனைஞ்சிட்டு அடி வாங்கிட்டு போகிறான். யார் யார் ஊர்லலாம் இன்னைக்கு மழை பெஞ்சிச்சு கொஞ்சம் சேட் பண்ணுங்க. யார் ஊர்லலாம் மழை வந்துச்சு? எங்கள் மதுரை மாவட்டத்தில் இன்னைக்கு மழைங்க, பார்த்தீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர்லேயும் மழை இருக்கா இன்னைக்கு? பார்த்தீங்களா, எங்கள் ஊரில் இன்னைக்கு மழைங்க. அது நல்லா ஒரு மாலை பொழுது நெருங்கி மழை கிடச்சிருக்கு. இன்னைக்கு காலையிலேருந்தே வெயில் இல்லை. நல்ல ஒரு மழை, நல்லா மழை பெருசாக விழுகுதுப்பா. பெரிய மழையாகவே விழுகுது. பார்த்தீங்களா சொட்டு எவ்வளோ பெருசாக வைக்குதுன்னு. நல்லா இருக்குல்ல? வெயிலே கிடந்துட்டு மாடு கூட பாருங்க நல்லா மழையில நனையுது. அடிக்கிற தென்றல் காத்து.
ஒரு அரை மணி நேரமாக மழை விழுகுதுங்க. உங்கள் ஊர்லெல்லாம் மழை விழுகுதா என்னன்னு கொஞ்சம் சேட் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாத்துக்கும் தெரியும் எந்தெந்த ஊரில் மழை இன்னைக்கு பெஞ்சிச்சுன்னு. மழையை பார்த்தோன்னு ஒரு குட்டி பையன் மழையில் திரியிறாங்க பாருங்க, அடி வாங்குறான். சின்ன சின்ன மழைத்துளியை சேர்த்து வைப்பேன். மழை நல்லா சம்மர் டைம்ல ஒரு மழை, கோடை மழை வந்தாச்சு. சித்திரை வருவதற்கு முன்னவே வந்தாச்சு. மழை நின்றுச்சு, அவ்வளோதாங்க.